நம்ம பார்க்க போகிற சமையல் அருமையான முருங்கைக்கீரை பருப்பு குழம்பு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே அருமையாக இருக்கும். வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ ஒரு குக்கர் எடுத்துக்கலாம். மெஷரிங் கப்பில் அரை கப் அளவுக்கு துவரம்பருப்பு எடுத்திருக்கேன். இப்போ அதனால் 2-3 தடவை கழுவிட்டு வந்துட்டு பார்க்கலாம். மெஷரிங் கப்பில் 3/4 கப் அளவுக்கு வெங்காயம் சேர்த்துக்கலாம். மெஷரிங் கப்பில் 1 கப் அளவுக்கு தக்காளி சேர்த்துக்கலாம். நான் வந்து பெரிய தக்காளியாக ஒன்று எடுத்திருக்கேன். சின்னதாக இருந்துச்சுன்னா 2 எடுத்துக்கோங்க. இது கூடவே ஒரு 3 பச்சை மிளகா 2ஆக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள், 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இதுக்கு பதிலாக நீங்கள் சாம்பார் தூள் வச்சுருந்தனாலும் சேர்த்துக்கலாம். இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா முங்குற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ குக்கரை மூடி வச்சுட்டு நல்லா ஒரு 4 விசில் விட்டுட்டு ஸ்டீம் போனதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ இந்த சாம்பாருக்கு ஒரு பேஸ்ட் ரெடி பண்ணிக்கலாம். ஒரு 4 சின்ன வெங்காயம், ஒரு 3 டேபிள் ஸ்பூன் துருவன தேங்காய், கொஞ்சமாக 1/4 டீஸ்பூன் போல் சீரகம், இது எல்லாத்தையுமே நல்லா நைஸாக அரைச்சிட்டு பார்க்கலாம். இப்போ குக்கரில் வச்ச பருப்பு வெங்காயம்லாம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கும். இது வந்து நல்லா நம்ம மசிச்சு விட்டுக்கலாம். பிளெண்டர் இருந்துச்சுன்னா பிளெண்டர் வச்சு ஒரு சுற்று சுற்றுனிங்கன்னா உங்களுக்கு நல்லா அப்படியே மேஷ் ஆயிரும். இப்போ நான் வந்து பிளெண்டரில் வந்து இதை அடிச்சுட்டு வந்துட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், பிளெண்டரில் வந்து நல்லா அப்படியே மசிச்சுட்டு வந்துட்டேன். இல்லைன்னா நீங்கள் மிக்சியில் வந்து ஆறுனதுக்கப்புறம் நல்லா ஒரு 2 சுற்று சுற்றிக்கோங்க. ரொம்பெல்லாம் போட்டு அரைக்க வேணாம். சும்மா பல்ஸ் மோடில் போட்டிங்கன்னா கூட உங்களுக்கு ரெடி ஆயிரும். இப்போ திக்னஸை பார்த்துட்டு நீங்கள் தண்ணி சேர்த்துக்கலாம். ரொம்ப தண்ணியாக வச்சிடக்கூடாது, இந்த அளவுக்கு போதும். இப்போ நம்ம வந்து அரைச்சி வச்சுருக்க தேங்காயை சேர்த்துக்கலாம். தேங்காவும் ரொம்ப வலுவலுன்னு அரைக்கக்கூடாது, சும்மா 1-2 இருந்தால் போதும். இப்போ மிக்சியை அலசிட்டு இந்த தண்ணியும் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து மீடியமான ஃப்ளேமில் கொதிக்கட்டும். லாஸ்ட்டாக தான் நம்ம வந்து முருங்கைக்கீரையை சேர்க்கணும். வந்து உப்பு இன்னும் போடலை, அதனால் உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ நல்லா கொதிக்க ஆரம்பிக்குது. இப்போ முருங்கைக்கீரையை சேர்த்துக்கலாம். இப்போ முருங்கைக்கீரையை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ அமர்த்திடலாம். ரொம்ப கொதிக்க விடணும்னு அவசியம் இல்லை. அந்த சூட்லேயே வந்து கீரை வந்துடும். இப்போ கேஸ் அமர்த்திடலாம். இப்போ இதுக்கு வந்து ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கடுகு, சீரகம், வரமிளகா, கருவேப்பிலை போட்டிருக்கேன், பெருங்காயம் எல்லாமே போட்டு தாளிச்சாச்சு, சேர்த்துக்கலாம். தாளிப்பு உடவை இருந்துச்சுன்னா சேர்த்துக்கோங்க, நல்ல வாசனையாக இருக்கும். அருமையான முருங்கைக்கீரை சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது. இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம் எல்லாத்துக்குமே அருமையாக இருக்கும். செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள